திதி தாதுதி தத்துதி துத்தி துரைதி துதைதத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது என்ற கவி காளமேக புலவரின் வரிகளையும் தமிழையும் வணங்கி தொடங்குகின்றேன். இந்த 39வது ஸ்ரீ அத்தி விநாயகர் குழுவின் விநாயகர் சதுர்த்தி விழாவின் மூன்றாம் நாள் நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தலைப்பு திருவாசகமும் மணிவாசகரும். இந்த உலகத்துல சைவரா இருக்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்ட ஒரு பெயர், தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெயர் மணிவாசகருடைய திருப்பெயர். நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய மணிவாசகர் அருளிய திருவாசகத்தின் விளக்க உரை எது அப்படின்னு கேட்டாக்கா அது திருவருட்பாதான். இந்த 600ல என்ன இருக்கோ அதை ஆறாயிரத்தமா சொல்லியிருக்கார் நம்மளுடைய வள்ளலார். ஒவ்வொரு 100 ஆண்டுக்கும் ஒவ்வொரு ஞானியர்கள் வருவது இயற்கை. 7ஆம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தரும் மங்கையர்க்கரசியாரும் சைவத்தை வளர்த்தார்கள். 8ஆம் நூற்றாண்டில் சுந்தரரும், 9ஆம் நூற்றாண்டில் மணிவாசகரும், 10ஆம் நூற்றாண்டில் பட்டினத்தாரும், 15ஆம் நூற்றாண்டில் அருணகிரிநாதரும், 18ஆம் நூற்றாண்டில் வள்ளலாரும், 19ஆம் நூற்றாண்டில் பாம்பன் சுவாமிகளும் வாரியார் சுவாமிகளும் இருந்தார்கள். முன்னாடியெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட போட்டோவை பர்ஸ்ல வச்சுப்போம். அந்த பர்ஸை எடுத்து பார்த்தா தெரியும் நம்மளுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு. இப்பெல்லாம் பர்ஸ்ல வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, போன்ல வால்பேப்பர்ல வச்சிருக்காங்க. அந்த போனை எடுத்தாலே தெரியும் உங்க யார் மேல அதிகமா பாசமா இருக்காங்க அப்படிங்கிறது. இந்த வள்ளலார் இருக்கார்ல, திருவாசகத்தை படிச்சு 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 பார்த்தாரு. அந்த திருவாசகத்தை எப்படி படிக்கணும்னே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காருன்னா பாருங்களேன். திருவாசகத்தை எடுத்தோமா படிச்சோமா வச்சோமா அப்படின்னு இல்லாம ஊன் படிக்க, உள்ளம் படிக்க, உயிர் படிக்க, நாடி நரம்புகள் எல்லாம் படிக்க படி, அப்பதான் திருவாசகம் உனக்கு பயன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்மளுடைய வள்ளலார். இவர் என்ன பண்ணாரு, சொல்லி சொல்லி பார்த்தாரு. அவருக்கு அதிக காதல் இருந்தனால அந்த திருவாசகத்துக்கு மேல என்ன செஞ்சாரா, ஒரு சின்ன பனை ஓலையில திருவாசகத்தை எல்லாத்தையும் எழுதி அவர் கொண்ட வச்சிருந்தாராமா. அந்த குடுமையில சொருகி வச்சுக்கிட்டாராமா. அவருக்கு எப்பெல்லாம் அந்த திருவாசகத்தை பார்க்கணும் நினைக்கணும் அப்படின்னு தோணுதோ அப்பெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்தாராமா. அப்ப எவ்வளவு காதல் அவருக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த 12 திருமுறை வரிசையில 8வது வரிசையில தான் நம்மளுடைய திருவாசகம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் எதையும் யோசிச்சுதான் செஞ்சிருப்பாங்க. மந்திரத்திலே 8வது மந்திரத்தை சிகா மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் சிகாயை நமக அப்படின்னு இருக்கும் அந்த மந்திரம். சிகை அப்படின்னா தலை. எப்படி இந்த தலைக்கு மேல எந்த ஒரு உறுப்பும் இல்லையோ அதே போல திருவாசகத்துக்கு மேல எந்த ஒரு நூலும் கிடையாது அப்படின்னு அற்புதமா சொல்லியிருக்காங்க. இந்த திருவாசகத்தை தேன் அப்படின்னு மணிவாசகரே சொல்லியிருக்காங்க. அதாவது திருவாசகம் தேன் வந்து தாடும் கெடாது, தண்ணில் விழுந்த பொருளையும் கெட வைக்காது. அதே மாதிரி திருவாசகம் எழுதிய நாள் முதல் இப்ப வரைக்கும் அதுல இருக்க ஒரு எழுத்து கூட அழியாம அதை படிக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் அழிக்காம இருக்கிறது தான் திருவாசகத்துடைய தனி சிறப்பே. ஞானியர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்கறது என்னன்னாக்கா, அந்த திருவாசகத்தை நாங்க தொட்டாவது பார்க்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா மனிதன் கேட்க கடவுள் சொன்னது பகவத்கீதை, கடவுள் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம், மனிதன் கேட்க மனிதன் சொன்னது திருக்குறள். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது நம்மளுடைய திருவாசகம். நல்ல தமிழ் படிச்சார் மணிவாசகர். இவருடைய தமிழ் படிச்ச திறமையெல்லாம் பார்த்த பாண்டிய மன்னர் என்ன பண்ணாரா, இவரை வந்து முதலமைச்சரா ஆக்கலாமே அப்படின்னு யோசிச்சு ஆட்களை விட்டு சொல்லிட்டு வர சொன்னாராம். அப்ப நம்மளுடைய மணிவாசகர் நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். என்னடா அது, இவர் எவ்வளோ பெரிய புலவர்னு சொன்னாங்க, நல்லா தமிழ் படிச்சாருலாம் சொன்னாங்களே, இவர் என்னங்க யோசிக்கிறேங்கிறாரு அப்படின்னு பாண்டிய மன்னருக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்ததா. ஆனா அவர் யோசிச்சார். என்ன யோசிச்சாரு? இந்த பதவியினால எனக்கு என்ன பயன் அப்படின்னு யோசிச்சாரு. ரொம்ப நேரம் யோசிச்சு ஒரு 2 பயன் கண்டுபிடிச்சாரு. ஒண்ணு, மக்களுக்கு உதவி செய்யலாம். பதவி இல்லாம உதவி செய்ய முடியும், ஆனா பதவி இருந்தா நிறைய உதவி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சாரு. இது உலகத்துக்கு, எனக்கு என்ன லாபம் அப்படின்னு யோசிக்கும் போது தினமும் மீனாட்சி சொக்கநாதரை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சார். நம்ம எப்படி லாபம் கண்டுபிடிப்போம், அவர் எப்படி கண்டுபிடிச்சிருக்காருன்னு பாருங்களேன். அவர் இருக்கிறது திருவாதவூர்ல. அங்க இருந்து அவர் மதுரைக்கு வரணும்னாக்கா ஒரு நாள் நடந்து வந்து பார்த்துட்டு திருப்பி நடந்து போகணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் பார்க்க முடியும். அங்கேயே அவர் இருந்துட்டாக்கா அவர் எப்ப நினைச்சாலும் அந்த மீனாட்சி சொக்கநாதரை பார்க்கலாம், இதை விட பெரிய புண்ணியம் எது அப்படின்னு அந்த பதவியில இருக்கிறதுக்கு அவர் சரின்னு சொல்லிடுறாரு. நிறைய மக்களுக்கு உதவி எல்லாம் செய்யறாரு. அப்ப ஒரு நாள் மகாராஜா இந்த சேனையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு போறாரு. அப்ப குதிரை படையை பார்க்கும்போது குதிரையெல்லாம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு வயசாகி கிழட்டு குதிரையால இருந்தது. இந்த குதிரையெல்லாம் மாத்திரம் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சு முதலமைச்சரை கூப்பிட்டு, முதலமைச்சரே நீங்க கஜானாவில இருந்து பணத்தை எடுத்துக்கோங்க, துறைமுகம் போய் வேணுங்கிற குதிரையெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கஜானாவில இருந்து இவ்வளவு பணம் எடுத்துக்கோங்க, அவ்வளவு பணம் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க, நல்ல குதிரையா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே நம்மளோட மணிவாசகரும் கஜானாவுக்கு போறாரு. அங்க இருந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு ஆட்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு மதுரையில இருந்து காரைக்குடி போகணும். அங்க போறாரு, ஆட்கள்லாம் அழைச்சிக்கிட்டு. காரைக்குடிக்குல இருந்து இப்ப நம்ம ஆவுடையார்னு சொல்ற திருப்பெருந்துறை அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. அதைத்தான் மீமிசல். அந்த மீமிசல்ல தான் வந்து கப்பல் வியாபாரம்லாம் நடக்கும். அங்கதான் குதிரையெல்லாம் விற்பாங்க. சரின்னு இவர் ஆவுடையார் கிட்ட வந்துட்டு இருக்கும் போது சிவபெருமான் யோசிச்சார், மணிவாசகரை தவிர வேற யாரை வச்சு இந்த திருவாசகத்தை நம்மளால பிடிக்க முடியாது, இவரை எப்படி ஆட்கொள்ளலாம் அப்படின்னு யோசிச்சப்ப இந்த பிரம்மாவோட பிள்ளைங்க 4 பேர் இருக்காங்கல்ல, நிறைய படிச்சாங்க. ஆனா எந்த கடவுளை கும்பிடுறதுன்னு தெரியாம போச்சு. அதுக்குதான் படிக்கும் போது ஒரு தெளிவு இருக்கணும். ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க அம்மா வீட்டுல ஒரு சாம்பார் சொல்லி கொடுப்பாங்க. வெண்டைக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் எல்லாத்தையும் பருப்புல போட்டு வேக வச்சு புளி அந்த பக்கம் கொதிக்க வச்சு இதுல ஊத்தி தாளிச்சாக்கா சாம்பார் ரெடி ஆயிடும் அப்படின்னு அவங்க அம்மா வீட்டுல ஒரு சாம்பார். இதை தான் அந்த அம்மா 25 வருஷமா சாப்பிட்டுருப்பா. மாமியார் வீட்டுக்கு போனாக்கா எங்க வீட்டுல காயை வந்து பருப்புல போட மாட்டோம், புளியில தான் போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரம்மா ஒண்ணு சொன்னா, எதிர்த்த வீட்டுக்காரம்மா சொன்னா, அந்த அம்மா பார்த்தேன் சாம்பார் வைக்கிறதே அந்த அம்மாவுக்கு மறந்து போச்சு. தினமும் ஒவ்வொரு வகையா சாம்பார் வச்சுட்டு இருந்தார். அவருடைய வீட்டுக்காரர் பார்த்து கேட்டாரு, என்னம்மா ஏமா தினமும் ஒவ்வொரு மாதிரி சாம்பார் வைக்கிற அப்படின்னு கேட்டோன்னே அந்த அம்மா ஒண்ணு சொன்னாங்க, இந்த அம்மா சொன்னாங்க, நாளைக்கு வந்து அந்த அம்மா இன்னொரு மாதிரி சாம்பார் வைக்க சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்க அம்மா ஒரே சாம்பார் தான் 25 வருஷமா வச்சா, அதுவே நல்லா இருந்தது. நீயும் தினமும் ஒண்ணு வைக்கிறீ, ஏதாவது ஒண்ணு விளங்குதா அப்படின்னு கேட்டார். அதான் கத்துக்கும் போது ஒரு தெளிவு இருக்கணும். இங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம் அப்படின்னு கத்துக்கிட்டாக்கா அது தெளிவு இருக்கணும். இல்லைனாக்கா ஒண்ணுத்த வச்சு உருப்படியா ஓட்டணும். நிறைய படிச்சாங்க, ஆனா மன அமைதி இல்லை. அப்ப இந்த பக்கமா வந்துட்டு இருக்கும் போது சிவபெருமான் வந்து தென்முகம் நோக்கி உட்கார்ந்திருந்தாரு. மன அமைதி வேணும், மன அமைதி வேணும், மன அமைதி வேணும்னாக்கா எங்க போறது? கை லாஸ். அங்க போனாக்கா தென்முகம் பார்த்து சிவபெருமான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிவபெருமான் கூப்பிடுறாரு, இப்ப ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் அப்படின்னு எல்லாத்தையும் மறந்து அவர் கண்ணுல இருந்து அவ்வளோ தண்ணி வருது. இப்ப என்ன வேணும்னு கேட்டப்ப, கார்த்திகை மாதம் கடல்ல பயணிகள்லாம் பயணம் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்ப இரவு நேரம், அப்போ ஒரு புயல் வருது. அப்ப அந்த பயணிகளுடைய மனம் எப்படி நிலையில்லாம தவிச்சிட்டு இருக்குமோ அப்படிதான் எங்க மனம் இருக்கு. எங்களுக்கு மன அமைதி வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் கூப்பிட்டு உட்கார வச்சு 2 மணி நேரம் கிளாஸ் எடுத்தார். 2 மணி நேரம் கிளாஸ் எடுத்தாக்கா மன அமைதி வந்துருமா? சும்மா இருப்பதே அதுவாகும்னாரு. உங்களுக்கு அதுவும் புரியல, சும்மா இருக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டாரு. சுவாமி இப்படி சின்முத்திரை காமிச்சார். அதாவது இந்த 4 விரலும் ஒன்னா இருக்கும், இந்த கட்டை விரல் மட்டும் தனியா இருக்கும். இதை நம்ம சேர்த்தாதான் சேரும், இல்லைனாக்கா சேராது. இந்த விரல் தான் பதி, இறைவன். எது கூடயே சேர மாட்டார், தனியா இருப்பார். இதோ இருக்கு பாருங்க இந்த விரல். இப்ப நம்ம ஆளை குறிக்கணும் நடக்குதோ அதோ இருக்கா பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த விரல் வராது, இதோ இருக்கா பாருங்க, இந்த விரல் தான் வரும். ஆளை சுட்டி காமிக்கிறதுனால இது ஆள்காட்டி விரல் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம வந்து ஆட்காட்டி, நம்ம ஆளை குறிக்கிறோங்கிறனால நம்ம ஆட்காட்டி விரல்ல அதை வச்சிருக்காங்க. பசு, ஆன்மா. நம்மளுக்கு பக்கத்துல இந்த 3 பேர் இருக்காங்க பாருங்க, உங்க ரொம்ப மிக உத்தமர்கள். நம்மளுக்கு பக்கத்துலயே ஒண்ணு இருக்கு பாருங்க. இதுதான் எல்லா வேலையும் செய்யறது. இதுதான் இந்த கூட்டத்துல கோவிந்தா போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வேலையை பண்றது இந்த விரல் தான். எல்லாம் போனா இதுவும் போகும், எல்லாம் வந்தா இதுவும் வரும். இதுதான் நம்ம என்னன்னாக்கா மனுஷனுக்கு ஏன் தெரியுமா சீக்கிரமா மானாக்கான வருது? அதாவது தலகணம் இதோ பக்கத்துலயே ஒட்டிட்டு இருக்கோம் பாருங்க, அதனால தான். இப்ப 4 பேர் அண்ணா உங்களை மாதிரி உண்டா அப்படின்னு சொன்னா தலை மேல ஏறி உட்காந்துக்கும்.
இந்த தெருவுலே நீ தாண்டி அழகு அப்படின்னு சொல்லுங்க, உருப்பட்ட மாதிரிதான். ஒன்ன மாதிரி காப்பி போட உலகத்துல ஆளே இல்லை. சொல்லி பாருங்க, அன்னையில இருந்து காப்பியே வழங்காது. இது அந்த வேலையை பண்றது இந்த விரல் தான். இதுக்கு பக்கத்துல ஒரு விரல் இருக்கு பாருங்க. இது என்ன தெரியுமா? ஆசைக்குனே ஒரு விரலை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு பேரும் வச்சு அதுக்கு ஒண்ணு வாங்கி வாங்கி போடுறோமே, என்னது அது? மோதிர விரல். இதுக்கு ஆசைக்குன்னு ஒரு விரலை கண்டுபிடிச்சி அதுக்கு பேர் வச்ச மிக உத்தமர்கள் நம்ம தான். இப்ப அதுக்கு தங்கமா என்கிட்ட கொண்டா, வைரமா என்கிட்ட கொண்டா, பவளமா என்கிட்ட கொண்டா, ஒரு பித்தளையாவது தாப்பா அப்படின்னு அது வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டா அதுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும். எங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆசையெல்லாம் இல்லை. எங்களுக்கு என்ன எம்எல்ஏ ஆகணும்னு ஆசையா, எம்பி ஆகணும்னு ஆசையா, இல்லக்கா ஒரு தம்பி ஆகணும்னு தான் ஆசையா? எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு ஆசையும் இல்லை அப்படின்னு அது மட்டும்தான் ஆசையா? பக்கத்து வீட்டுல மஞ்சள் கலர் துணியில பச்சை கலர் பார்டர் போட்ட மாதிரி ஒரு புடவை, அந்த மாதிரி ஒரு புடவை எடுக்கணும் ஆசை தானே. முந்தா நேத்து கடை வீதியில ஒரு அட்டிகை பார்த்தேன், அதே மாதிரி ஒரு அட்டிகை எடுக்கணும். ஒரிஜினல் இல்லைனா டூப்ளிகேட்டாவது ஒன்று எடுக்கணும், ஆசை தானே. இவ்வளோ ஆசை இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு பேனா எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, இருக்க எல்லா ஆசையும் எழுதுங்க. வள்ளுவர் எழுதினாரு, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது, அடுத்த கணம் என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆசை மட்டும் எவ்வளவு இருக்கான், கோடி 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 ஆசைகள் இருக்கான். ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, அவருக்கே எத்தனை இருக்குன்னு தெரியல. அப்புறம் நம்ம எல்லாம் என்ன சொல்றது, அவ்வளோ ஆசை. இதை கட்ட கடைசியில ஒண்ணு இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிடலாம், இதை மட்டும் மன்னிக்கவே முடியாது. 6 அடி உயர பொம்பளையே கட்டி இழுத்துட்டு வரதே இதுதான். கல்யாணம் அன்னைக்கு புடிச்சு விட்டாங்க, அதோட பாதி பேரோட வாழ்க்கை ஜோலி முடிஞ்சுது. இதுதான் மாயை. எல்லாத்தையும் நம்ப வைக்கும் பாருங்க, பணம், பதவி, பட்டம் எல்லாத்தையும் நம்ப வைக்கும். இதுதான் மாயை. இப்ப மாயை இந்த நம்ம இந்த தலகணம் எல்லாம் நம்ம பக்கத்திலே இருக்கு. அப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பாருங்க. அதான் சிவபெருமான் சொல்றாரு, நீ உங்க கூட எல்லாம் சேராத, தனியா வந்துரு, நம்ம பக்கத்துல ஆளே இல்ல, ரொம்ப நாளா நான் தனியா தான் இருக்கேன், நீ என் பக்கத்துக்கு வந்துரு அப்படின்னு இப்படி சின் முத்திரை காமிச்சார். அதை பார்த்தோன்னே எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு தியானத்துல உட்காந்துட்டாங்க. இப்ப மணிவாசகர் எழுந்து போகும்போது சிவபெருமான் வள்ளிய கூப்பிட்டு வள்ளிய கேட்கிறாரு, நீ எனக்கு சிஷ்யனா வந்துரு அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு உபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் இவ்வளோ நாள் அவர் வாத ஊராதான் இருந்தார். ஆனா உபதேசம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் யாராக மாறினார்னு அவருக்கே தெரியல. இதுக்கப்புறம் தான் அவர் திருவாசகம் எழுதுறார். அவர் திருவாசகம் எழுதும் போது சிவபெருமானே வந்து அவருக்கு எழுதி கொடுத்தாருன்னா பாத்துக்கோங்க. முதல்ல எடுத்தோடனே அவர் எழுதுறாரு பாருங்க, நம சிவாய வாழ்க. எந்த ஒரு பாடலும் பஞ்சாட்சர மந்திரத்தை வச்சு ஆரம்பிக்கவே மிகாது. ஆனா இவர் பாருங்க, நம சிவாய வாழ்க, சிவனே நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சிவனை நம்ம வாழ்த்த முடியும்? அதுக்கெல்லாம் வயசு இருக்குமா? அவர் எவ்வளவு பெரிய ஆளு?
இப்பெல்லாம் சொல்றாங்க, வாழ்த்த வயதில்லை அதனால் நான் வணங்கிக் கொள்கிறேன். அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கிடையாது. வாழ்த்துறதுக்கு வயசு கிடையாது, ஞானத்துக்கும் வயசே கிடையாது. இப்ப அவர் சும்மா எழுதியிருப்பார். இப்ப எனக்கு ஒரு ஆசை இருக்கு, வாழ்த்தணும். யாரை வாழ்த்தணும்? உலகத்துல இருக்க எல்லாரையும் வாழ்த்தணும். அப்ப மரம், செடி, கொடி, ஜம்பு எல்லாத்தையும் வாழ்த்தணும்னாக்கா எனக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? அவ்வளோ வருஷத்துக்கு அவர் வாழ்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? அப்ப அவர் யோசிச்சார், இது எல்லாம் எதுக்குள்ள அடக்கம் அப்படின்னு யோசிக்கும் போது எல்லாமே சிவத்துக்குள்ள அடக்கம். அப்ப அவர் சொல்றாரு, நமசிவாய வாழ்க. இப்ப இவரை வாழ்த்துனாக்கா எல்லாருக்கும் அந்த வாழ்த்து போய் சேரணும். அதனால நமசிவாய வாழ்க. அடுத்த சொல்றாரு, இவருக்கு எங்க ஞானம் கிடைச்சுதான்? அவரோட காலில் தான் கிடைச்சுதான். அதனால நாதன் தாழ் வாழ்க. நம்ம எப்ப கடவுளை கும்பிடணும்? அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார், இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நம்ம தான் பிரிச்சோம், இந்த கிழமையில இந்த சாமியை கும்பிடணும், இந்த கிழமையில அந்த சாமியை கும்பிடணும், இந்த நேரத்துல கும்பிடணும், அந்த நேரத்துக்கு கும்பிடணும்னு. சாமி ஏதாவது நம்மள்ட்ட சொன்னாங்களா? நம்மளே பிரிச்சுக்கிட்டோம் இந்த கிழமை அந்த கிழமைன்னு. ஆனா அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டார் பாருங்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இப்ப வாழ்க வாழ்கன்னு சொன்னார்ல, அடுத்தது வெல்கன்னு சொல்லுவார் பாருங்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பை கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் ஓங்குவிக்கும் கோன் கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இப்ப வெல்கன்னு சொல்றாரா, அதுக்கப்புறம் அவருக்கு சொல்றதுக்கு வேற வார்த்தை தெரியல, போற்றி அதை தவிர அவருக்கு எதுவுமே தெரியலங்கிறாரா. திருப்பி போற்றின்னு பாருங்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் நின்று அதனால். இந்த இடத்துல அழகா சொல்லுவார் பாருங்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இப்ப எனக்கு எந்த தகுதியும் இல்லை, எல்லாமே சிவம் தான். இப்ப கடவுள் நமக்கு கிட்னியை ரெண்டு கொடுத்தாரு, கண்ணை ரெண்டு கொடுத்தாரு, எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வைக்க முடியாதுல்ல. அதனால உணவு குழல் ஒண்ணுதான் கொடுத்தார். மூச்சு குழலும் அப்படியே தான் வரும். இந்த சாப்பிடும் போது ஒரு நிதானம் வேணும். சில பேருக்கு அந்த நிதானம் கிடையாது. அப்படியே கட கடன்னு சாப்பிடும் போது சாதம் வந்து அந்த உணவுக்குழல்ல மாட்டிக்கும், அப்பதான் புரை ஏறும். அதை நம்மளால காப்பாற்ற முடியுதா? அதான் சொல்றாரு, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்றாருல. எல்லா சமயமும் நம்ம அவரை கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அததான் இவ்வளோ அழகா சொல்லுவாரு, அததான் இவ்வளோ அழகா சொல்லியிருக்கார்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலாம் தன் கருணை கண் காட்ட வந்தைதி விண்ணுதற்கு எட்டா எழிலார் கழறிறைஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். இப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப இழைச்சு போயிட்டேன் அப்படின்னு சொன்னாராம். ஏன்? அவர் எத்தனை பிறவி எடுத்திருக்காராம்? புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராய் முனிவராய் தேவராய் இவ்வளோ பிறவியை எடுத்து பார்த்த சிவபெருமானுடைய காலடியை பிடிக்கிறதுக்காக இனிமே எனக்கு அவ்வளவு வேணாம், வீடு முற்றேன், எனக்கு நான் வந்து இறைவனுடைய திருவடியை பிடிச்சிட்டேன், இனிமே எனக்கு பிறவி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. வீடுற்றேன் மெய்ப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வழ்காதான், எல்லா சமயமும் நம்ம கடவுளை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அழகா சொல்லுவார். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உயிர் என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கஞ்ச நுண்ணியனே மெய்யான வெல்லாம் போயகல வந்தருளி எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்குவாய் காப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றமனம் கழிக நின்ற மறையோனே கலந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். அதாவது இவ்வளோத்தையும் நாங்கள் எதுக்காக செய்யறோம்? இந்த உயிர் அப்படியே ஒரு நூல் அப்படியே தொங்கிட்டு இருக்கு, அதை நீ அறுத்து விட்டேன்னு வையேன் அப்படியே சந்தோஷமா பறந்துடுவேன், நானும் உன் கூடயே வந்துடுவேன் அப்படின்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்கார். அதாவது கல்லா இருந்த என்ன தண்ணியா மாத்திட்ட, அதனால இப்ப எனக்கு எதை பார்த்தாலுமே சிவமா தெரியுது அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதோட இந்த திருவாசகமும் நிறைவடையுது, இந்த சிவபுராணம் நிறைவடையுது. இந்த ஈசனுடைய அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கணும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.